ACS Thiru Pradeep Yadav IAS அவர்களே, கல்லூரி கல்வி இயக்குநரக இணையர் ஆணையர் திருமதி சுந்தரவல்லி IAS அவர்களே, இளைஞர் நலத்துறையினுடைய இயக்குனர் திரு மேக்நாத் ரெட்டி IAS அவர்களே, NSS மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு குணாநிதி அவர்களே, தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டுடைய மிஷன் டைரக்டர் சகோதரர் நண்பர் திரு அயன் கார்த்திகேயன் அவர்களே, NSS அலுவலர்களே, அரசு அதிகாரிகளே, தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய NSS மாணவ செல்வங்களே, சென்னை பல்கலைக்கழக மாணவ மாணவிகளே, வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Good morning to everybody here. NSS மாணவர்களுக்கான இந்த ஃபேக்ட் செக்கிங் ஒர்க் ஷாப்பில் இந்த நிறைவு விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நம்முடைய அதிகாரிகளுக்கும் ஃபேக்ட் செக் யூனிட் அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். உங்களெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எனக்கு ஞாபகம் வருது. நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது ரொம்ப ட்ரை பண்ணேன், NCCயில் எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு. அதுக்கு அப்ளையும் பண்ணேன், ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் சரி NCCயில் அடுத்து NSSல சேர்ந்துடலாம் அப்படின்னு நான் NSSல சேர்ந்தேன். இன்றைக்கி NSS training எடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கி மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த மக்கள் பணிக்கு தொடக்க புள்ளியாக இருந்தது நம்முடைய NSS அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கி ஜென்ரேஷன் உங்கள் வயசில் இருக்க பல பேர் என்டர்டெயின்மெண்ட், செலிப்ரேஷன், செல்ஃபோன் இப்படி போயிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் NSSல சேர்ந்து மக்களுக்காக நாட்டு நல்ல பணிகளை செய்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களை அத்தனை பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது. அதனால தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு NSS மாணவர்களுக்குன்னு தனியாக பல மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்கார். குறிப்பிட்டு சொல்லணும்னா, பேரிடர் காலங்களில் உயிரை பணைய வச்சு மக்களை காப்பாற்றுற NSS மாணவர்களுக்கான அந்த வருடாந்திர ஊக்கத்தொகை இன்சென்டிவ் கேஷ் ப்ரைஸ் முன்னாடி 50 லட்சம் ரூபாய் இருந்தது. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1 கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர். அதே மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து NSS மாணவர்களுக்கும் தெரியும், முன்னெல்லாம் 3 வருடங்களுக்கு முன்பு குடியரசு தின பரேட் டெல்லியில் நடக்கும். அதுக்கு ஒவ்வொரு முறையும் ட்ரெயினில் தான் போயிட்டு வருவாங்க. பல முறை நான் NSS மாணவர்களை சந்திக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, சார் மற்ற ஸ்டேட்லேருந்தெல்லாம் வந்துடுறாங்க சார், ட்ரெயினில் பக்கத்தில் டெல்லியிலேருந்து டெல்லிக்கு வந்துடுறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 3 நாள், வரத்துக்கு ஒரு 3 நாள், 6 நாள் ட்ராவலிங்லேயே எங்களுக்கு போயிடுது சார், டயர்டாயிடுது அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனேன். முதலமைச்சர் அவர்கள் உடனே ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. என்னென்னா, இனி தமிழ்நாட்டு NSS மாணவர்கள் ட்ரெயினில் டெல்லிக்கு போக தேவையில்ல, அத்தனை பேருக்கும் தனியாக ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு ரிப்பப்ளிக் டேயில் அவங்க அத்தனை பேரும் ஃப்ரெஷ்ஷாக தங்களுடைய முழு ஸ்ட்ரென்த்தையும் காட்டணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அந்த உத்தரவு போட்டாங்க. அதனால தான் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுனால தான் இன்றைக்கி கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் ஃப்ளைட்டில் போய் அந்த ரிப்பப்ளிக் டே பரேடில் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செஞ்சுட்டு வரீங்க. அதே மாதிரி உங்களுக்கு NSSல எவ்வளோ பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருது. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு இந்த 3 நாட்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயிற்சி மிக மிக முக்கியமானது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு, இந்த 2 NSS volunteers பேசும்போது அவங்க பேசுன விஷயத்தை வச்சு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் இன்னைக்கு பெருகி வர காலம், அனைத்துமே இன்டர்நெட், அனைத்துமே சோஷியல் மீடியா ஆயிடுச்சு, சமூக வலைதளம் ஆயிடுச்சு. அதில் மிகப்பெரிய அளவில் பொய் செய்திகளும் வதந்திகளும் பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு உண்மை எவ்வளோ சீக்கிரம் போய் சேருதோ அதை விட 2 மடங்கு 3 மடங்கு ஸ்பீடாக ஒரு பொய் செய்தி போய் ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி, ஃபேக் நியூஸை பரப்புறதையே ஒரு அடிப்படை கொள்கையாக ஒரு ஃபுல் டைம் ஜாபாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. பொய் செய்திகள் மூலம் மக்களை குழப்பணும், அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையே ஒரு நோக்கமாக எடுத்து பொய் கதைகளை, கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. பொய் செய்திகளை எப்படி கையாளணும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக, உலகம் முழுக்க இன்னைக்கு அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்கு. வதந்திகளில், ரூமர்ஸில் 2 வகை உண்டு. ஒன்று மிஸ்இன்ஃபர்மேஷன், இன்னொன்று டிஸ்இன்ஃபர்மேஷன். மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த உள்நோக்கமும் இல்லாமல் பரவுகின்ற செய்திகள். ஆனால் இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு உள்நோக்கத்தோடு பரப்பப்படுகின்ற அந்த பொய் செய்தி. மிஸ்இன்ஃபர்மேஷனை விட டிஸ்இன்ஃபர்மேஷன் மிக மிக ஆபத்தானது. குறிப்பாக குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் 2024 அவங்களுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்துகளில் 2வது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் தான். இன்னைக்கு 2வது இடத்துல மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்கலாம். ஆனால் இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் மற்றும் மிஸ்இன்ஃபர்மேஷன் இரண்டும் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தாக, அச்சுறுத்தலாக மக்களுக்கு இருக்க போகுது. போலி செய்திகள் மட்டுமல்ல, இன்னைக்கு ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு. குறிப்பாக சிறுபான்மையின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வெறுப்பு பேச்சால் ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு நாட்டில் பல உதாரணங்களை நான் சொல்லலாம். சில வருடங்களுக்கு முன்பு வட மாநிலங்களில் பீஃப் சாப்பிட்றாங்க, பீஃப் வச்சிருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலாக சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விஷுவல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க. உடனே பீகார்லேருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணார்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர வச்சு வட மாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் அவங்கள அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்கள கொண்டு போய் காட்டணும், அவங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க. அவங்க இங்கே சேஃபாக இருக்காங்கன்னு பீகார் அதிகாரிகள் உறுதி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு. ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்ச்சியில் நான் பேசினது, பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது, பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது, அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன். ஆனால் அதையும் திரிச்சு நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன், ஒரு ஜெனோசைடை கிளப்பி விட்டுட்டேன் அப்படின்னு என் மேலேயே பொய் செய்தி பரப்புனாங்க. என்னுடைய பேச்சை திரிச்சு நான் சொல்லாத விஷயத்தை சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்தியை பரப்புச்சு. அதுக்காக என்னுடைய தலையை சீவி கொண்டு வந்தால் ஒரு சாமியார் 10 லட்சம் தரேன் அப்படின்னாரு. இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தால் நான் 10 லட்சம் இல்லை 1 கோடி தரேன் அப்படின்னு என்னுடைய தலைக்கு விலை பேசினாங்க. உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நான் சொன்னேன், மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்கள் யார் வேணால் போய் பார்த்துக்கோ, எந்த கோர்ட்டுக்கு வேணால் போ, எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார், நான் பேசினதில் எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன். மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள் தான் அதற்கு சாட்சி. இதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா, இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் என்ன சொன்னார்? ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும், ஏன் அதை நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். தலைவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, பொய்யான விஷயத்தை கூட சொல்லி இதை நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்தை யார் சொன்னாலும், ஏன் அதை நானே சொன்னாலும் நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் இன்னொன்று சொன்னார், உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏற்றுக்கோ, இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வழியில் இன்னைக்கு ஃபேக் நியூஸை தடுக்கணும்னு, அதை பற்றிய அவேர்னஸை மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும்னு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிகேட்டட் ஃபேக்ட் செக்கிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புகிற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமாக ஃபேக் நியூஸ் பரவுறது தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகவும் குறைஞ்சிட்டு இருக்கு. அது அடியோடு நிப்பாட்டப்படணும். அதுக்கு ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஃபேக் நியூஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், ப்ரொஃபஸர்ஸ்னு இந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 47,000 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட கண்டினியூஷனை தான் இன்னைக்கு இந்த ஒர்க் ஷாப் நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிற நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தினர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் இதை பற்றி பேசணும். இனிமேல் நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லாம் போனீங்கன்னா அதில் வர்ற ரீல்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு எது ரீல் எது ரியல் அப்படிங்கிறத நீங்கள் பகுத்தறிஞ்சு யோசிக்கணும். முக்கியமாக நீங்கள் எல்லாரும் ஃபேக் நியூஸை வீழ்த்துற அந்த வாரியர்ஸாக களத்தில் நிற்கணும், செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். பொய்கள் வீழட்டும், உண்மை ஓங்கட்டும், பொய் செய்தியற்ற சமூகத்தை அமைப்போம்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வெகு சிறப்பான உரையை மாணவர்களுக்கு நல்கிய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. சமூக